இந்த படத்தை ப்ரமோட் பண்ணுறேன்னு ஒரு குரூப் அலையுது. அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் அவங்க சமீபத்திய அவங்களுடைய பேட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேலே தான் சொல்லுவாங்க. ஆயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் ரிலீஸ்க்கு முன்னாடி பயங்கரமாக பேசுவாங்க. என்னத்துக்காக ரைடு பண்ணாங்க தெரியல. ஆனால் அதில் வெளிவந்த ஒரே ஒரு உண்மை என்னன்னா, அப்படி ரைட் பண்ணும்போது ஒரு தகவல் வெளியில் வருது, மாஸ்டர் படத்துக்கு அவர் வாங்கின சம்பளம் எண்பது கோடி ரூபாய் அப்படின்னு. ஆனால் அது வரைக்கும் என்ன உருட்டிட்டு இருந்தாங்கன்னா, அவருக்கு வந்து நூற்றி முப்பது கோடி ரூபாய், நூற்றி இருபது கோடி ரூபாய் உருட்டிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. இதுல முட்டு கொடுத்துட்டு மூச்சு விடாம பேசிக்கிட்டு இருந்தது இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா படத்தோட இயக்குனர் வெங்கட்பிரபு. வேற வழி கிடையாது, அவர் தான் டேரக்டர், பேசித்தான் ஆகணும். இந்த டைம்ல அவர் அரசியலுக்கு வரப்போற டைம்ல, நான் வந்துட்டேன்னு சொன்ன டைம்ல இப்படி ஒரு கேவலமான நெகட்டிவ் பண்ணாருன்னா அவருக்கு என்ன பேர் கிடைக்கும் மக்கள் மத்தியில? உளவுத்துறையில முக்கியமான ஆளு, வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற பையன் என்ன சட்டை போட்டிருக்காங்க கூட பார்க்க மாட்டீங்களா நீங்க? அதே சட்டையோட அவன் ஹோட்டல்ல வந்து துரத்திட்டு ஓடுறீங்க, யாருன்னு தெரியலப்பா, ஓடிட்டான்ப்பா. அப்புறம் என்னத்த உளவுத்துறை அதிகாரி? இல்ல, சிம்பிளா ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கப்பா, ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணல்னு சொல்லுவானா. இவனுக்கு ஆடவே தெரியல. நீ கண்டென்ட் சிஎஸ்கே எடுத்தா என்ன, பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் எடுத்தா என்ன, இல்லைன்னா மும்பை இந்தியன்ஸ் எடுத்தா என்ன, என்ன எதை எடுத்தா என்ன, ஒரு கிரிக்கெட் மேட்ச் எல்லாரும் தானே பாக்குறாங்க. இது விஷயமே இல்லை. இப்போ யாராவது கேட்க முடியுமா, சார் அஜித் சார் நீங்க வந்து அந்த டைம்ல வந்து நீங்க வந்து வெங்கட்பிரபு ஃபோன் பண்ணீங்களான்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஆனா அள்ளி விடுற கூட்டம் என்ன பண்ணும்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
சார் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலுக்கு வந்து.
ஆமா, ம்
சார் முதல் கேள்வி என்னென்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த GOAT திரைப்படம் வந்து வெளியாகியது. வெளியானோடனே பல விமர்சனங்கள், பல சர்ச்சைகள், போலியான பொய் கணக்கு என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன கேட்க தோணுதுன்னா, நம்ம தமிழ் சினிமா உலகத்தில் எத்தனை நடிகர்கள் என்ன கலெக்ஷன் சொன்னாலும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் நிலவுறதே கிடையாது. ஆனால் விஜய் படங்களுடைய வசூல் சொல்லும்போது மட்டும் எதுக்கு சார் இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் நிலவுது?
இல்லை, ஆக்சுவலாக இதுக்கு வந்து நம்ம விளக்கம் சொல்கிறத விட ஆரம்பத்துலேருந்தே நிறைய படம், சமீபத்திய விஜய் படங்கள் எல்லாத்தையுமே ஆரம்பத்திலேயே அவங்க ஒரு பெரிய ஹைப்பை வந்து கிரியேட் பண்ணிடுறாங்க. ஒரு மாய தோற்றத்தை எடுத்துகிட்டு வந்து விஜயை கொண்டு வந்து நிப்பாட்டிடுறாங்க. ஆனால் பாவம் இதில் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா ட்ரோல் ஆகிறது எல்லாமே விஜய் தான். விஜய்க்கு இது தெரியுதா தெரியலையானே தெரியல. இப்போ எல்லா இடங்கள்லையும் இவங்க சொல்கிறது வந்து இந்த படத்தை ப்ரமோட் பண்ணுறேன்னு ஒரு குரூப் அலையுது. அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் அவங்க சமீபத்திய அவங்களுடைய பேட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேலே தான் சொல்லுவாங்க. ஆயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் ரிலீஸ்க்கு முன்னாடி பயங்கரமாக பேசுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து நூறு கோடியே தாண்டாமல், அது டே ஒன் நூறு கோடியே தாண்டாமல் மாட்டிக்குது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எதையோ உருட்டி பிரட்டி என்னையோ பண்ணுறாங்க. இப்போ நிறைய தயாரிப்பாளர்களே வேறு வழி இல்லாமல் அவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளுறாங்க. எச் வினோத் அழகாக சொல்லியிருந்தார், துணிவு அந்த டைம் வந்தப்ப ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார்னா, சார் இந்த மாதிரி வந்து தயாரிப்பாளர்களே பொய்யான கணக்கெல்லாம் சொல்றதுக்கு தள்ளப்படுறாங்க, வேற வழியே இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அது இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு.
சார், இப்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு சார். இப்போ இந்த மாதிரி வசூல் விவரங்களை வெளியிடுறதுனால அவங்களுக்கு இந்த இன்கம் டேக்ஸ்ன்ற ஒரு ப்ராப்ளம்லாம் வராதா?
இல்லை இல்லை நீங்கள் அவங்க வசூல் விவரங்கள் வெளியிட்டாங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்து இன்கம் டேக்ஸ் கேள்விலாம் கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, சார் நாங்கள் ப்ரமோஷனுக்காக நிறைய சொல்லுவோம், ஆஸ் பர் உங்களுக்கு என்ன கணக்கு இருக்கோ அதை காட்டுறோம், இவ்வளோ தான் டிக்கெட் போயிருக்கு, இவ்வளோ தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இதுக்கு இன்னொரு விஷயத்தை உதாரணமாக சொன்னால் டக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த மாஸ்டர் படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து நூற்றி இருபது கோடி ரூபாய் சம்பளம், நூற்றி முப்பது கோடி ரூபாய் சம்பளம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தான் நெய்வேலியில் வந்து ஐடி வந்து அவர் வீட்டில் போய் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் அவர் குற்றவாளி மாதிரி கூப்பிட்டு வந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மணி நேரம் அவர் வீட்டில் வச்சு ரெய்டெலாம் நடத்துனாங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், எத்தனையோ மாதங்களாயிடுச்சு, வருஷங்களே போயிடுச்சு. இப்போ வரைக்கும் அவர் வீட்டில் என்ன எடுத்தோன்னு சொல்லவே இல்லை ஐடி. எவ்வளோ காசு எடுத்தோம், எவ்வளோ நகை எடுத்தோம், எவ்வளோ வந்து வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காரு, டேக்ஸ் எவ்வளோ கட்டாமல் ஏமாத்திருக்காரு, எந்த தகவலும் சொல்லவே இல்லை ஐடி. என்னத்துக்காக ரைடு பண்ணாங்க தெரியல. ஆனால் அதில் வெளிவந்த ஒரே ஒரு உண்மை என்னன்னா, அப்படி ரெய்ட் பண்ணும்போது ஒரு தகவல் வெளியில் வருது, மாஸ்டர் படத்துக்கு அவர் வாங்கின சம்பளம் எண்பது கோடி ரூபாய் அப்படின்னு. ஆனால் அது வரைக்கும் என்ன உருட்டிட்டு இருந்தாங்கன்னா, அவருக்கு வந்து நூற்றி முப்பது கோடி ரூபாய், நூற்றி இருபது கோடி ரூபாய் உருட்டிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. இந்த விஜய் வந்து பில்டப் பண்றேன் பில்டப் பண்றேன்னு சொல்லி அவர் பாவம், அவர் யாரும் வந்து எதுவும் சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. அவர் இந்த தூக்கி விடுற கும்பல் என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி அள்ளி விட்டுறோம். அங்க அந்த இன்கம் டேக்ஸோட ரெய்டுக்கு அப்புறம் ஒரிஜினலாக அவர் வாங்கின சம்பளம் எண்பது கோடின்னு வந்துச்சு. அந்த மாதிரி தான் இது நிறைய விஷயங்கள். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சாதாரணமான மேட்டர். இப்போ மிகைப்படுத்தி பேசுறாங்கல்ல, எங்களுக்கு வந்து நூற்றி இருபத்தொம்போது கோடி வந்துருச்சு, இரநூத்தி எண்பத்தெட்டு கோடி வந்துருச்சுலாம் சொல்றாங்க. நான் பெரும்பாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, தயாரிப்பாளர் ஒரு அமௌண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதை கடந்து நம்ம போயிடணும், விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ தயாரிப்பாளர்கள் மிகைப்படுத்தி நிறைய பேசும்போது ஏன்னா தியேட்டரில் ஆளே இல்லை, ஷோ வந்து குறைஞ்சிருச்சு. ஈவன் வேற தேட்டரே வேண்டாம், இந்த படம் எடுத்த கம்பெனி ஏஜிஎஸ், ஏஜிஎஸோட தேட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த தேட்டர்ஸ்லேயே டே ஒன் அவங்க போட்ட அந்த ஸ்க்ரீன் எவ்வளோ ஸ்க்ரீன், அஞ்சாம் தேதி எவ்வளோ ஸ்க்ரீன் போட்டாங்க, அது அது வியாழக்கிழமையிலேருந்து சண்டே வரைக்கும் எவ்வளோ ஸ்க்ரீன் போச்சு, திங்கக்கிழமை ஸ்க்ரீன் குறைஞ்சுதா குறையிலையா, நீங்கள் போய் அந்த ஆப் இருக்குது, டிக்கெட்டு புக் பண்ணுற ஆப், இந்த ரெண்டு ஆப்லையும் நீங்கள் போய் செக் பண்ணாலே தெரிஞ்சிடும். இப்போ நம்ம இப்படி சொன்னோம்னு வச்சுங்களேன் எவிடன்ஸோட, உடனே ஏதோ விஜய் நம்ம அட்டாக் பண்ணுறோம்னு நினைக்கிறாங்க. ஏங்க உண்மையை பேசுறது கூட அட்டாக் பண்ணுறான்னு என்ன என்ன பண்ண முடியும்? அதனால தயாரிப்பாளர்களாக இருக்கிறவங்களே இப்போ வேறு வழி இல்லாமல் ஒரு பகட்டுக்காக வெளியில வேறு வழி, நானும் உள்ள வந்துட்டேன், இந்த இவன் சொல்ற மாதிரி தான், இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தான், நானும் ரவுடி ஆயிட்டேன் ரவுடி ஆயிட்டேன்ற மாதிரி இவங்க இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் தள்ளப்படுறாங்க. பின்னாடி கணக்கு கொடுக்கும்போது அவங்க என்னத்தையோ கணக்கு கொடுப்பாங்க, நமக்கு தெரிய போதா? நாம யாராவது இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்காங்களா இல்லையான்னு ஒரு ஆர்டிஐ போட்டு ஏதோ ஒரு விஷயம் கேட்கும் போது தான் தெரிய வரும். பெரும்பாலும் அதை வந்து யாரும் உண்மையை சொல்றதில்லை. அதனால இதெல்லாம் பரபரப்புக்காக செய்யற விஷயம்தான். இதுல துளியும் உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இங்கே ஒவ்வொரு நாளும் வந்து புக் my ஷோவில் எவ்வளோ டிக்கெட் விற்றுருக்கு அப்படின்ற எவிடன்ஸ் வந்து புக் my ஷோலேயே இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ டிக்கெட் விற்றுருக்கு, நேற்று எவ்வளோ டிக்கெட் விற்றுதுன்றது இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தா இவங்க சொல்கிற வசூலுக்கும் அந்த டிக்கெட் விற்றதுக்கும் சம்மந்தமே இல்லையே. ஆனால் அதையும் மீறி வந்து வசூல் வெளியிடுறாங்களே, இது விமர்சனத்துக்கு உள்ளாகுன்றது அவங்களுக்கு தெரியாதா? இல்லை ரசிகர்களை திருப்திப்படுத்தினா போதும், எவன் வேணா விமர்சனம் பண்ணிட்டு போட்டால் நம்ம கவலை இல்லைன்றதுக்காக ரிலீஸ் பண்ணுறாங்களா?
இதுக்கு சிரிக்கிறத தவிர எனக்கு என்ன வழி தெரியல. ஏன்னா அவங்களுக்கு தேவை பப்ளிசிட்டி. அது ரொம்ப அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சிருது, பளிச்சுன்னு தெரியுது. இப்போ இருபதாயிரம் டிக்கெட்டு ஐம்பதாயிரம் டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி அதில் கணக்கு காமிக்கிற இடத்துல ரெண்டாயிரம் டிக்கெட் தான் போயிருக்கு, அறுநூறு டிக்கெட் தான் போயிருக்கு, ஆயிரத்தி ஐநூறு டிக்கெட் தான் போயிருக்குன்னு அப்படியே பல்ல காட்டுது. அதையும் மீறி எங்களுக்கு வந்து பயங்கர வசூல் வந்துச்சு. நீங்கள் தயாரிப்பாளர் பேசுறது கூட ஒரு பக்கம் பரவாயில்லைங்க, அந்த தயாரிப்பாளருக்கு சாதகமாக ஒரு முட்டு கொடுக்குற கும்பல் இருக்குது பார்த்தீங்களா? இவங்க ஏற்றி ஏற்றி விடுற விஷயத்துல தான் ஏதோ பெருசாக நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டோம். நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா விஜய் படம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னை உட்பட எல்லா இடங்களையும் அவருக்கு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, மாற்றமே இல்லை, இப்போவும் இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கூட குறையாம கேரளாவில் இருக்காங்க. ஆனால் இந்த கோட்டை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் வாஷ் அவுட்டு, அங்கே வந்து ஒன்றுமே போகவே இல்லை. ஆந்திராவில் போகலை, நீங்கள் கர்நாடகாவில் போகல, ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸே ஆகலை. என்ன ரீசன்னா அது ஏற்கனவே அவங்களுக்கு கண்டிஷன் இருக்குது, நீங்கள் எட்டு வாரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஓடிடி கொடுக்கணும். ஆனால் இவங்க என்ன கண்டிஷன் போட்டிருக்காங்க, நாலு வாரத்தில் நீங்கள் ஓடிடியில் போட்டுக்கலாம். இவங்களுக்கு படத்தோட ரிசல்ட் முன்னாடியே தெரிஞ்சு போச்சுமா, அதனால தான் இவங்க பெருசாக ஹைப் பண்ணாமல் அடைக்கி அடைக்கி வாசித்தாங்க. இது கொஞ்சம் வேற மாதிரி இருந்ததுன்னா இவங்க ஆடாத ஆட்டம்லாம் ஆடி இருப்பாங்க, அது நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால விஜயும் சொல்லிட்டார், ரொம்ப ஹைப்லாம் கொடுக்காதீங்க, அப்படியே கிராஜுவலாக போயிட்டோம் அப்படின்னு. இதில் முட்டு கொடுத்துட்டு மூச்சு விடாமல் பேசிக்கிட்டு இருந்தது இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா படத்தோட இயக்குனர் வெங்கட்பிரபு. வேற வழி கிடையாது, அவர் தான் டேரக்டர், பேசித்தான் ஆகணும். ஆனா அவர் ஆரம்பத்துல இருந்து டே ஒன் இந்த படம் கோட் ஆரம்பிச்சதுல இருந்து ரிலீஸ்க்கு அப்புறம் வரைக்கும் கூட அஜித் பேரை வச்சே ப்ரமோஷன் போட்டுக்கிட்டு இருக்காரு. அது என்ன காரணம்னே தெரியல, எதுக்கு எடுத்தாலும் அஜித் பேரை யூஸ் பண்றாரு. ஆனா விஜய்க்கும் அஜித்துக்கும் ரைவல்னு இவங்க ஒரு பக்கம், ஆனா ரெண்டு பேருக்குள்ளேயே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கு, ரசிகர்கள் வந்து மோதிக்கிட்டு இருக்காங்க. இதை அழகா அவர் வந்து யூஸ் பண்றாரு. இது என்ன விளம்பர யுக்தி, என்ன கன்றாவியோ தெரியல நமக்கு.
இல்லை சார், அவரே வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, இது மாதிரி ரசிகர்கள் சண்டை வராதுன்னு வரட்டும் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு சார். அதெல்லாம் ஒரு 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 இயக்குனருக்கு அழகா அதெல்லாம்.
இல்லை, நீ வெங்கட்பிரபு வந்து ரொம்ப கிளவராக இந்த விஷயத்துல விஜயை வந்து ஏமாத்திருக்காரு, அது நல்லா தெரியுது. இது வந்து இந்த சாதாரணமான நடிகர்கள் இருப்பாங்கல்ல, யாருன்னா நம்ம மிர்ச்சி சிவா மாதிரி ஆட்கள், இவங்களுக்கான கதை தான் இது. ஏன்னா இது எல்லா படங்கள்லேருந்து உருவு. இப்போ என்னன்னா வெங்கட்பிரபு ஒரே ஒரு கிளவராக ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்காருன்னா, வெளிப்படங்கள்லேருந்து இப்போ நம்ம இந்திய படங்கள்லேருந்து உருவுனா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு ஹாலிவுட்லேருந்து ஏதோ கொஞ்சம் எடுத்துட்டாரு. அதை தாண்டி விஜய் படத்தோட ரெஃபரன்ஸே எடுத்துக்கிட்டாரு, தன்னோட படத்தோட ரெஃபரன்ஸே எடுத்துக்கிட்டாரு, பிரேம்ஜி இருந்த ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டாரு. இப்படின்னு பல படங்கள் இவங்க படங்களே கலவையா எடுத்துக்கிட்டாங்க. போதாக்குறைக்கு இளையராஜா சாங் உள்ள வருது, ஏன்னா யுவன் சங்கர் ராஜா மியூசிக்னால கங்கை அமரனோட ரெஃபரன்ஸ் உள்ள வருது, ஏன்னா அவர் தான் அப்பா, இயக்குனரோட அப்பா. இப்படி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணி ஒரு மிக்சடா ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது வந்து ஒரு ஒரு பழத்தை புழிஞ்சு ஜூஸ் போட்டான்னு வச்சுக்கேன், அதுக்கு ஒரு பேர் இருக்கும், இது வந்து இந்த பழத்தோட ஜூஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது தனியாக குடிப்பாங்க, கேட்டு வாங்கி குடிப்பாங்க, ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் அதுவே சில மிக்ஸ்டு ஃப்ரூட் கொடுத்தீங்கன்னா சில பேர் அதுவும் விரும்பி குடிப்பாங்க, தப்பு இல்லை, பல கலவையான பழங்கள் போட்டா. பட் வெங்கட்பிரபு பண்ண விஷயம் என்னன்னா, பழத்துக்கு பழத்தையும் உள்ள போட்டாரு, அதோடு சேர்ந்து தேவையில்லாத காய்கறி ஐட்டங்களையும் போட்டு மொத்தமாக கலக்கி ஒரு ஜூஸ் எடுத்து கையில் கொடுத்துட்டாரு. அந்த ஜூஸை குடிக்க முடியுமா? அதையும் மீறி நான் ரசிகன் குடிச்சே திருவேன்னு குடிச்சவன்லாம் வயித்தால போயிட்டு தான் தெரியுறானுங்க. வேற என்ன சொல்லிடுறது? இதை விட நம்ம வேற என்ன இதை சொல்ல முடியும்? வெங்கட்பிரபு டோட்டலா விஜயை நம்ப வச்சு ஏமாத்திருக்காரு. அவர் நம்பியிருக்காரு, மனுஷன் சொதப்பிட்டாரு, அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா இதுல அவ்வளவு ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க, எல்லாருக்கும் நான் வந்து அந்த கரெக்டான ஸ்கோப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கொண்டாந்து வச்சுட்டு அத்தனை பேரையும் வேஸ்ட் பண்ணி இவ்வளவு எதிர்பார்த்த படத்தை அந்த ரசிகர்களே, இப்ப நம்ம வந்து விமர்சகரா பேசுறோம், பட் விஜய் ரசிகர்களே வந்து டிசப்பாயிண்ட் ஆயிட்டு பயங்கரமா கத்தி தீக்கிறாங்க. யாரை தீக்கிறாங்க தெரியுமா? திட்டுறாங்க, விபியை தான் திட்டுறாங்க. யோ என்னையா படம் எடுத்து வச்சிருக்க, இவ்வளவு பெரிய ஆளை தூக்கிட்டு வந்து நாசம் பண்ணி வச்சிருக்கேன்னு. அதுல இந்த நெகட்டிவ் ஷேட் பண்றேன்னு ஒரு விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்காருல்ல, அந்த நெகட்டிவ் ஷேட்ல விஜய் இதுவரையும் பண்ணவே இல்லை, அது புதுசா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. நீங்க புதுசா இருந்தா கூட இந்த டைம்ல அவர் அரசியலுக்கு வரப்போற டைம்ல, நான் வந்துட்டேன்னு சொன்ன டைம்ல இப்படி ஒரு கேவலமான நெகட்டிவ் பண்ணாருன்னா அவருக்கு என்ன பேர் கிடைக்கும் மக்கள் மத்தியில? இது ஒரு சினிமா. இப்ப எம்ஜிஆர் ஏன் கொண்டாடுறாங்கன்னா, எம்ஜிஆர் வந்து அவர் படங்கள்ல எப்பவுமே நெகட்டிவா நடிக்க மாட்டார். பெண்களை மீதான ஒரு விஷயத்த ரொம்ப கண்ணியமா கரெக்டா இருப்பாரு. அது வில்லன் தான் அந்த மாதிரி பண்ணுவான், கடைசியில போய் இவர் காப்பாத்துவார், போய் அந்த வேலையை செய்வாரு. வேற தண்ணி அடிக்கிற மாதிரியோ தம் அடிக்கிற மாதிரியோ இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள அவர் போகவே மாட்டாரு. அதனாலதான் அவரை கடவுள் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. பட் ஆனா நான் இந்த ஆட்சியை பிடிக்க போறேன், நான் வந்து கட்சி வைக்க போறேன், நான் கட்சி வச்சுட்டேன் திருப்பி வந்துட்டேன்னு சொல்லக்கூடிய விஜய் வந்து தொடர்ந்து எல்லா படங்கள்லையுமே ஒரு ட்ரக் அடிக்டாவே, ட்ரக் அடிக்ட்ன்றது போதை யூஸ் பண்ணா மட்டும் இல்ல, சரக்கு போட்டாலும் அப்படித்தானே, அதுக்கு அடிக்ட் ஆன மாதிரியே இருக்காரு. எல்லாமே பார்ட்டி பார்ட்டியில் இதை தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்பா சாமி இனிமே குடிக்கவே கூடாதுடான்னு பேசுறாரு. ஆனா செய்யறது பூரா ஏடா கூடம். வெளியில வந்து என்ன பேசுறாருன்னா, மாணவர்களே நீங்க எல்லாம் போதை பழக்கத்துக்கு அடிமையாயிராதீங்க, உங்களை உங்களை வந்து நீங்க ரொம்ப காத்துங்கன்றாரு. ரீல்ல ஒரு மாதிரியும் ரியல்ல ஒரு மாதிரியும் இருந்தாருன்னா விஜய் என்ன லிஸ்ட்ல எடுப்பீங்க நீங்க? யாரும் புரியவே இல்லை. அட்லீஸ்ட் கடைசி படமாவது என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
சார், நீங்கள் கடைசி படம்னு சொல்லும் போது தான் ஒரு கேள்வியை கேட்க தோணுது. இப்போவே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, அந்த திரைப்படத்தில் வந்து அவருக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஒரு செய்தியை கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா அவங்க சொல்கிற கணக்கு முந்நூறு கோடி ரூபாய் வந்துருச்சு. உண்மையிலேயே வந்து நம்ம முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஹீரோ இருக்காங்களா இந்தியாவில்? அதிசயமான ஒரு விஷயம் தானே சார் இது.
இல்லை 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 அது வந்து ஆக்சுவலாக அது வந்து எனக்கு தெரிஞ்சு அதோட ப்ரொடியூசரே இவரே தான் போல இருக்குது. இவரே தான் விஜயே அவருக்கு வேண்டிய நபர்களெல்லாம் வச்சுக்கிட்டு, ஏன்னா வந்து தம்பி ஜெகதீஷ் இருக்காப்புல, அவர் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துக்கிறாரு. ஏன்னா எல்லாமே ரொம்ப நம்பிக்கையான ஆள். ஏற்கனவே அவர் படம் எடுத்த படம் இப்போ நல்லா ஓஹோன்னு ஓடுது. சும்மா சொல்லக்கூடாது, மகாராஜா வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு, எந்த மாற்றமே கிடையாது.
அது அதனால அவர் தம்பி தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுனால அவர் கண்ட்ரோலே விட்டார், நீயே பார்த்துக்க எல்லாத்தையும்னு. காசு இவருடைய காசாக தான் இருக்கும். அப்படியே ரொட்டேஷன்ல போட்டு நாம வந்து இவ்வளவு பண்ணணும். எனக்கு முந்நூறு கோடி ரூபா இல்லை, நீங்க ஐநூறு கோடி ரூபாய் கூட சம்பளம் வாங்குங்க, தப்பே கிடையாது. ஆனா அதுக்கு ஏற்ற மாதிரி கதை கொடுங்க, கண்டென்ட் கொடுங்க, படத்தை கொடுங்க. நீங்க வந்து இப்ப இந்த படத்துல நீங்க இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கினன்றீங்க கோட்ல, என்ன படமா இருக்காது? ஏன் ரஷ்யா போனாங்க, ஏன் பாங்காக் போனாங்க, அப்படி போய் என்ன சாதிச்சிட்டீங்க இந்த படத்துல? அது உள்ளூர்ல எடுத்துட்டு போயிருக்கலாமே. இந்த கதைக்கு வெளிநாடு தேவையே இல்லை. அதற்கான எந்த விதமான தார்மீக அடிப்படையில் ஒரு விஷயம் அவ்வளவு லாஜிக் ஓட்ட சிம்பிளா இருக்கிறவனுக்கு கூட தெரியுங்க. ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் இருக்கிற அறிவு கூட ஒரு ரால உளவுத்துறையில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு சின்ன வயசுல குழந்தை காணாம போயிடுறான். காணாம போனா அவனை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு வீடியோல கேப்சர் ஆயிடுது. நான் ஒன்னு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். ஊர்பட்ட உதாரணம் பஞ்சாயத்து இருக்கு. அவனை கடத்திட்டு போயிடுறாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, பாடியை மட்டும் கையில கொடுக்குறாங்க. ஒரு உளவுத்துறையில அதிகாரி போஸ்ட்ல இருக்கிறவனுக்கு நம்ம குழந்தை தானா இதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணக்கூடாதா? எல்லா வேலையும் பாக்குறீங்கல்ல, இது எப்படி நீங்க பண்ணுவீங்க? சரி, அது ரைட், அப்படியே ஓகே. பையன் ஒருத்தன் இத்தனை வருஷம் கழிச்சு அவனை எங்க தொலைச்சிங்க? பேங்காக்ல தொலைக்கிறீங்க. அவனை ரஷ்யால கண்டுபிடிக்கிறீங்க. அவன் அங்க ரஷ்யால இருந்து இங்க வரான். வந்த உடனே அப்பான்னு கட்டி பிடிச்சிட்டு இங்க வரான். வந்த உடனே உங்களுக்கு தப்பு தப்பா விஷயங்கள் நடக்குது. இப்ப நீங்க ஒரு பெரிய ஆளு, உளவுத்துறையில முக்கியமான ஆளு, வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற பையன் என்ன சட்டை போட்டிருக்காங்க கூட பார்க்க மாட்டீங்களா நீங்க? அதே சட்டையோட அவன் ஹோட்டல்ல வந்து துரத்திட்டு ஓடுறீங்க. யாருன்னு தெரியலப்பா, ஓடிட்டான்ப்பா. அப்புறம் என்னத்த உளவுத்துறை அதிகாரி? இப்படின்னு பல பஞ்சாயத்துகள் லாஜிக் ஓட்டைகள் அதுல இருக்கு. இதெல்லாம் யார் தெரியுமா காரணம்? மொத்தமா நான் சொல்லுவேன், விபியோட ஒண்ணுமே உதவாத விபிக்கு என்ன எடுக்க தெரியும்னா, மாநாடு மாதிரி படம் எடுக்கணும்னா மாநாடு கதை வேற, மாநாட்டோட விஷயங்கள் வேற. அது அகஸ்மாத்தா வந்துருச்சு. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த ஒரு ஒரு டீம் இருக்காங்கல்ல, அவருடைய டீம், இந்த நம்ம வைபவ், பிரேம்ஜி, இந்த மாதிரி இந்த சென்னை இருபத்தெட்டு டீம், இந்த டீமை வச்சுட்டு கலகலன்னு ஏதாவது பண்ண முடியும். இது கூட பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி தான், சினிமா கிடையாது. இப்ப பார்த்த கோட்டு அவரோட ஃபேர்வெல் பார்ட்டி. ரிட்டையர்ட் ஆயிட்டா இல்லைன்னா வந்து அந்த அந்த ஆபீஸை விட்டு அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா, வேற ஆஃபீஸ் டிரான்ஸ்ஃபர் ஆனாங்கன்னா கடைசி நாள்ல ஒரு பார்ட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பார்ட்டியை கொடுத்துட்டு கேலப்பிங்கா வச்சு பாட்டு கீட்டு போட்டு, இப்ப இந்த சீன் முடியும் போது ஒரு கொலை நடக்குதுங்க, கொலை பண்ணிடுறான் பையன், அப்புறம் வந்து டான்ஸ் ஆடுவானா, அப்புறம் இன்னொரு கொலை பண்றானா, கொலை பண்ண உடனே மட்டைன்னு ஒரு சாங் ஆடுவானா. என்னடா பாட்டு எழுதுறீங்க நீங்க, மட்டை இதுன்னு சொல்லிட்டு, அது என்ன பாட்டு, மட்டை பாட்டா மட்டமான பாட்டான்னு கேட்கற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு விஜய்ன்ற ஒரு நான் வந்து சிஎம் உட்கார போறேன்னு ஒரு பெரிய அடையாளத்தோடு வர்றதுக்கு ட்ரை பண்றாரு. அவருக்கு ஒரு ஒரு கண்ணியமான ஒரு படம் கூட கொடுக்க முடியல உங்களால, ஒரு கண்ணியமான பாட்டு கூட எழுத முடியல உங்களால. அப்புறம் என்னத்தை நீங்க அரசியல்ல கூட்டு வந்து அவர் உட்கார்ந்து என்ன பண்ண போறீங்க? ஏகப்பட்ட டிசப்பாயிண்ட், ஏகப்பட்ட ஏழ்ரை. ஆனா அதை தாண்டி கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அதுவும் கொண்டாடுற கூட்டம் வந்து ரசிகர்கள் இல்லைங்க. சீரியஸா நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அதுக்கு ஒரு டீம் இருக்காங்க. இந்த டீம் வந்து இதுதான் வேலை அவங்களுக்கு. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அந்த வார் ரூம்னு அரசியலில் சொல்லுவாங்க. அந்த வார் ரூம் வேலையை இப்போ கோடம்பாக்கத்தில் வேற வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க அவங்க பயங்கரமாக பில்டப் பண்ணி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. இது பாவம். சரி, ஓகே, அவர் கடைசி படத்தை நோக்கி நகர்ந்துட்டாரு, முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு கடைசி படத்துல என்ன சொல்ல போறாரு? இப்ப பல பேர் சொல்றாங்க கடைசி படமே வேணாம், நீ அரசியலுக்கு ஒழுங்கா அரசியல் வேலையை கரெக்டா பாரு, அதுலயே பல வேலை இருக்குன்றாங்க. என்ன பண்ண போறாரு பார்ப்போம்.
சமீபத்தில் இந்த Twitter இல் வந்து ஸ்பேஸ்னு ஒன்று நடக்கும். அந்த ஸ்பேஸில் வந்து இந்த இங்கே சொல்லி இந்த ஆன்லைன் ட்ராக்கர்ஸு, இந்த Twitter இல் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து நைட்டு கூத்தடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த Twitter ஸ்பேஸில் வந்து வெங்கட்பிரபு வந்து வந்து பேசுகிறாரு. இருங்க இருங்க பேசிட்டே இருங்க, அஜித் சார் கால் பண்ணுறாரு, போயிட்டு வரேன்ட்டு போகிறாரு. அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா,
அங்கேயும் அஜித் ரெஃபரன்ஸ் தானே?
அங்கே அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து சிஎஸ்கே ஃபேனுன்னு சொன்னதுனால தான் ஆந்திரா, கர்நாடகா, கேரளாலாம் நார்த் இந்தியாலாம் படம் சரியாக போகலையாம் அப்படின்ற சொல்கிறாரு. ஏன் அப்போ தோனி வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ரசிப்பாங்க, மற்ற ஸ்டேட்டில் ரசிக்க மாட்டாங்கன்னு அவர் சொல்ல வராரா? இல்லை சிஎஸ்கேனால வந்து மற்ற பட அந்த படத்துடைய கண்டென்ட் வந்து மற்றவங்க யாரும் ஏற்றுக்க மாட்டேன்றாரா? என்ன சொல்ல வர்றாரு அவர்?
இல்ல, சிம்பிளா ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கப்பா, ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணல்னு சொல்லுவானா. இவனுக்கு ஆடவே தெரியல. நீ கண்டென்ட் சிஎஸ்கே எடுத்தா என்ன, பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் எடுத்தா என்ன, இல்லைன்னா மும்பை இந்தியன்ஸ் எடுத்தா என்ன, என்ன எதை எடுத்தா என்ன, ஒரு கிரிக்கெட் மேட்ச் எல்லாரும் தானே பாக்குறாங்க. இது விஷயமே இல்லை. உங்களுக்கு சரக்கு இல்லை. அதுல வெங்கட் பிரபு கிட்ட விஜய்க்கு சொல்ற அளவுக்கு சரக்கு இல்லை. சின்ன பசங்களுக்கு வேணா கதை வச்சிருக்கலாம் அவரு. பட் விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒரு பெரிய நடிகருக்கான ஒரு ஸ்கோப் உள்ள கதையை வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைச்சும், இந்த மாதிரி வாய்ப்பு யாருக்கா கிடைக்குமா? வாய்ப்பு கிடைச்சும் வேஸ்டா தண்டமா வேஸ்ட் பண்ணிருக்காரு வெங்கட் பிரபு. இனிமேலாம் அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. இந்த லட்சணத்துல பார்ட் டூ, பார்ட் ஒன்னே பார்க்க சைக்கிள, இதுல பார்ட் டூ வேற வச்சு லீடு வேற கொடுத்துருக்காரு. ஆனா பாவம், இதுக்கப்புறம் பார்ட் டூல வந்து விஜய் வந்தாரு அப்படின்னா என்ன பண்ணுவார் தெரியுமா வெங்கட் பிரபு? அந்த குளோனிங் விஷயத்தை எடுத்து வச்சிருக்காரு. ஏற்கனவே விஜயகாந்த் முகமூடி மாட்டிக்கிட்டு வந்தாரு. அதுல விஜயகாந்துக்கு ட்ரிபியூட் பண்றேன்னு சொல்லி வேற ஏதாவது சீன் வச்சிருக்கலாம். அவர் முகமூடிய கடைசியில பிச்சு போட்டுறாருப்பா. அப்ப விஜயகாந்தை யூஸ் பண்ணிட்டு இவர் தூக்கி போட்டுறாரு தானே அர்த்தம். அது விஜயகாந்த் ஃபாலோயர்ஸ்க்கு இவர் என்ன சொல்ல வராரு? அவருக்கு ஒரு ட்ரிபியூட் பண்றோம்னா ஒரு முதன்மையான கதாபாத்திரமா வச்சு அவரை வந்து ஒரு ஒரு மாதிரி காட்சிப்படுத்தியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இவருடைய இவர் வந்து முகமூடி மாட்டிக்கிட்டு வந்து அந்த முகமூடியை பிச்சு எல்லாருக்கும் முன்னாடி பிச்சு எரியறதுக்கு அப்ப விஜயகாந்தை தூக்கி போடுறாரு தானே அர்த்தம். அப்ப என்ன பண்ணீங்க நீங்க வெங்கட் பிரபு? இது எல்லாமே தப்பு. எல்லாம் விஜய் மேல நான் குறைய சொல்ல மாட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் வெங்கட் பிரபு தான். வெங்கட் பிரபு நான் ஏற்கனவே நான் பேசும்போதே சொன்னேன் பாத்தீங்களா, அஜித்தை தாண்டி வேற எந்த ப்ரமோஷனும் போடல, எல்லாத்துக்கும் அஜித். நீங்க ஸ்பேஸ் மீட்டிங்ல கூட அஜித்தை கூட்டு வராரு, அவர் கால் பண்றாருன்னா அதை எதுக்கு சொல்லணும்? ஒரு முக்கியமான கால் வருது நான் பேசிட்டு வரேன்னு தான் யூஸ்வலா சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு கால் வரும் தம்பி, நீங்க வந்து வரக்கூடிய காலை என்ன சொல்லுவீங்க?
எனக்கு ஒரு கால் வருது, நான் பேசிட்டு வரேன், யாருன்னு சொல்ல மாட்டோம். பிரபலமா இருக்கிற நாம லெவல்லே அப்படி யோசிக்கிறோம். பிரபலமா இருக்கிறவங்க வந்து இன்னார் பேசுறாங்க, அதுவும் ஸ்பேஸ் வந்து யார் வேணா லிசன் பண்ணலாம், யார் வேணா கேட்கலாம். அதை நீங்க வந்து ஏன் உள்ள வந்தீங்கன்னு கேட்க முடியாது. ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கீங்க, டக்குன்னு நீங்க கனெக்ட் பண்ணி கேட்க முடியும். அப்போ எல்லாரும் கேட்கும் போது அஜித்தோட ஒரு ரொம்ப நெருக்கமா தொடர்புலேயே இருக்காருன்னு ஒரு சீனை கிரியேட் பண்றதுக்காக இப்ப யாராவது கேட்க முடியுமா? சார் அஜித் சார் நீங்க வந்து அந்த டைம்ல வந்து நீங்க வந்து வெங்கட் பிரபு ஃபோன் பண்ணீங்களான்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஆனா அள்ளி விடுற கூட்டம் என்ன பண்ணும், வெங்கட் பிரபு அஜித்தும் அடுத்த பட டிஸ்கஷன்ல இருக்காங்கன்னு ஒரு கதையை கட்டி விடுவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இருக்க வாய்ப்பு இல்லை. இவர் ப்ரமோஷனுக்காக அஜித்தை யூஸ் பண்றாரு, ரிலீஸ் ஆன பிறகு யூஸ் பண்றாரு பாருங்க, அதுதான் கேவலத்தின் கேவலம்.
இல்லை, அப்படி சொன்னவர் அஜித் பேசின வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்து போட்டிருக்கலாமே அவர் Twitter ல.
<laughs> அப்பா நான் தான் சொல்லிட்டேனப்பா, இதெல்லாம் பூரா ப்ரமோஷன் விஷயம். ப்ரமோஷன் எப்படியாவது தள்ளி இந்த படத்தை தள்ளின்னு போகணும்னு பாக்குறாங்க. இப்ப இவங்க கடைசி படத்துக்கு முந்தைய படம், இந்த படம் வந்து அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு நாள் இல்லைன்னா ஒரு ஒரு ஐம்பது நாள் அப்படின்னு ஏதாவது ஓட்டணும். தியேட்டர்ல ஓட்டவாது செய்யணும், ஓடுதோ இல்லையோ இவங்க ஓட்டணும்னு ட்ரை பண்றாங்க. அதனால இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் அள்ளி அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல தான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர் படம் அந்த கண்ணு ஒரு படம், அது ஹிந்தியில ஓஹோன்னு சக்க போட்டு போட்ட படம் அந்தாதுன்னு. அந்த படத்தோட ரீமேக் தான் இங்க பண்ணாங்க. ரொம்ப நாளா வராம இருந்து அப்புறம் வந்துருச்சு அந்த படம். வந்த படம் அஞ்சாவது வாரமா இன்னைக்கும் தியேட்டர்ல ஏதோ ஒரு தியேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்குன்னு விளம்பரம் போட்டுட்டு இருக்காங்க. தியேட்டர்ல இருக்கு, புக் my ஷோல போட்டாலும் இன்னும் ஷோ இருக்கு. இது வந்து அவருக்கு ஒரு பெரிய டாப் ஸ்டார் வந்து ஒரு மே படங்கள் நடிக்க ஆரம்பிச்சு இடையில பிரேக் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அவரு அந்த கிரேஸ் வந்து இன்னும் இருக்குன்னா அந்த படத்தையே அஞ்சாவது வாரம் ஓட்டுறாங்கப்பா. அப்ப அஞ்சாவது வாரம் வரைக்கும் ஒரு படம் தாங்குதுன்னா இப்ப இந்த படத்தை அதை தாண்டி கொண்டு போகணும்னு இவங்க ட்ரை பண்ணுவாங்கல்ல. ஏன்னா இதுலயும் அவர் நடிச்சிருக்காரு, கோட்லயும் என் எதையாவது பண்ணி விஜய்க்கு ஒரு பெரிய பேரை கொடுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாவம் இப்படி தள்ளு மாடல் வண்டி ஆகி போச்சு தம்பி, தள்ளுனா கூட ஸ்டார்ட் ஆகாது. அதான் நிலைமை இப்ப.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.